ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு படம் சொல்கிறேன். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள். இந்த படம் வந்து கன்னடத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம். இப்போ வந்து தமிழில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. தந்தி டிவியில் விட்டுருக்காங்க, யூடியூப்பில் கூட இருக்குது. ராயல் மெக் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தினோட ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படத்தை வந்து தனுஷ் அவர்கள் வந்து இயக்கி நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தனுஷ்னா நீங்கள் நம்ம தனுஷுன்னு நினச்சிக்காதீங்க, தமிழ் தனுஷுன்னு நினச்சிக்காதீங்க. இவர் வந்து கன்னட தனுஷு. அவர் வந்து இந்த படத்தில் பண்ணிக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டான ஒரு படம். லோ பட்ஜெட் படத்தில் நிறையா ஒரு விஷயங்களை சொல்லலாம். இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பாய், அதாவது ஜொமேட்டோ ஃபுட் டெலிவரி பாயாக வருவார் ஹீரோ. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஒரு டைரக்டரு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருப்பார். அவராண்ட வந்து பார்சல் கொடுக்க வருவார். அந்த டெலிவரி சாப்பாட்டை கொடுத்த உடனே அந்த இதில் ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்து உடனே டைரக்டர் கூப்பிட்டு, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, நீ என்ன படிச்சிருக்க, நீ இப்படி டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாரு. கேட்டோடனே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன், நான் வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, இங்கே உன் கதையை சொல்லு கேட்போங்கிறாரு. கேட்ட உடனே அவர் இன்னும் ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அவருக்கு அங்கே ஒரு ஃப்ரெண்டு, அவருடைய அப்பா வந்து எம்எல்ஏ. இவரும் அந்த ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, இவரோட காதலில் விழுவுறாரு. விழுந்தோடனே அது காதலா நட்பா எதுவும் தெரியாமல் அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இது முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே டைரக்டர் விட்டுட்டு வந்துடுறாரு. இந்த மாதிரி தான் நடந்துச்சுன்னு வந்துடுறாரு. இதுக்கு மேலே என்னோட கதையை சொல்கிறேன்ட்டு செகண்ட் பார்ட்டு ஆரம்பிக்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறதுனா இடைவேளைக்கு அப்புறம் சொல்கிறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, எங்கள் அப்பா சமாதியில் போய் பார்த்துட்டு உங்கள் அப்பா வந்து உன்னை ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸராக மாற்றணும் அப்படின்னு நினச்சாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பெரியவராக தெரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா, நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்கல, கண்டிப்பாக கலெக்டர் ஆகணும்னு யோசிக்கிறாரு. யோசிச்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அது எம்எல்ஏ வந்து எம்எல்ஏவும் அவரோட ஃப்ரெண்டும் அவர் கலெக்டர் ஆகிறதுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. அதாவது வந்து ஆகக்கூடாது, நம்மளுக்கு கீழே வளர்ந்த பையன் வந்து கலெக்டர் ஆகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி அவர் எப்படி கலெக்டர் ஆயினாரு அப்படிங்கிறது அந்த படம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் 1% கூட லாஜிக்கே கிடையாது. லாஜிக்கே கிடையாதுங்கிறத விட இந்த படம் வந்து நீங்கள் ஒரு மெகா சீரியல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் படம் பார்த்து பார்க்க பார்க்க உங்களுக்கு சலிப்பு தான் ஏற்படும். அந்த மாதிரி லோ பட்ஜெட் படங்களை எத்தனையோ படங்கள் நல்ல நல்ல படம் வந்திருக்கு. அதை இதெல்லாம் எப்படி தான் கன்னடத்தில் பார்க்குறாங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் இப்படி, அதாவது ஒரு தமிழ் படத்துலேயே இந்த மாதிரி படங்கள்லாம் ஒன்றும் என்னால் முடியல.
சரி, ஏதோ விமர்சனம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தெல்லாம் நான் விமர்சனம் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்கள், பார்த்தா பாருங்கள், பார்க்காட்டி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறது, ஒரு லோ பட்ஜெட் படம். ரெண்டாவது வந்து ஃபைட் சீனு ஒரு 4-5 ஃபைட் இருக்குது. ஒரு நாலஞ்சு நாலு நாலு ஃபைட் இருக்கும். 4 ஃபைட்டுமே என்னென்னா பஞ்சு டைலாக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை, அந்த மாதிரி பேசி தள்ளுறாங்க. டைம் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. Thank you.